DANTV நேயர்களுக்கு இனிய ஹெல்த்தியான காலை வணக்கம். அப்போ நாங்கள் இந்த ஹெல்த்தி, அது உடல் ரீதியானது, உள ரீதியானது. அப்போ உள ரீதியாக நாங்கள் ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப், எங்களுடைய உறவு முறையை, எங்களுடைய நட்பை நல்ல ஹெல்த்தியாக வச்சிருக்க வேணும் என்று சொன்னால் என்ன செய்யலாம்? பலர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஆக அப்போ நாங்கள் எங்களுடைய உறவுகளை ஹெல்த்தியாக வச்சிருக்கணும், மனித உணர்வுகளை, உறவுகளை. அதுக்கு என்ன செய்யலாம்? ஒன்று, பொறுப்பு கூறுதல். அப்போ உங்களுடைய நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களோட நண்பனோட, நண்பியோட, உறவினரோட, லவ்வரோட, மனைவியோட, பிள்ளைகளோட, இதன்றதுக்கு மிக முக்கியமானது முதலாவது பொறுப்பு கூறல். அவர்களுக்கு வாக்களித்தால் அதை செய்து கொடுத்தல், நம்பிக்கையை ஏற்படுத்தல், அவர் ஒரு நம்பகரமானவர் என்ற உணர்வை முதலாவதாக நீங்கள் ஏற்படுத்தணும். இது மிக முக்கியமானது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் சப்போர்ட் பண்ணுறது. அப்போ உங்களுடைய இந்த நண்பருக்கோ உறவினருக்கோ பிள்ளைக்கோ மனைவிக்கோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருந்தால் அதிலிருந்து மீள்றதுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணுறது. இன்னும் அவர் முயற்சி செய்துட்டாருன்னு சொன்னால், ஸோ வெரி குட். இன்னும் இன்னொரு கட்டத்தில் ஒரு தோல்வியில் இருக்கிறான்னா, உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கின்றேன் என்று இந்த உளவியல் பலத்தை அவருக்கு கொடுக்கின்ற சப்போர்ட் பண்ணணும். இப்படி செய்யக்க அந்த ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்ததாக ரெஸ்பெக்ட். அப்போ பாருங்க, உரிய மரியாதையை வழங்குதல். அது சின்ன ஆள் பெரிய ஆள், அவர் பெரியவர் இவர் பெரியவர், அதெல்லாம் இல்லை, அனைவருக்கும். அப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிற அனைவருக்கும், அங்கே தோட்ட வேலை செய்ய வந்தவருக்கும் தான், வீட்டு வேலை செய்ய வந்தவருக்கும் தான், உங்களோட அதிகாரிக்கும் தான் ஒரு நல்ல ரெஸ்பெக்டை நீங்கள் கொடுக்கணும். அப்போ நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்பெக்டை, நல்ல மரியாதையை கொடுத்தீங்கள் என்று சொன்னால் அவர் அதை ஏற்றுக்கொண்டு அவரும் அதை கொடுப்பார். அது ஒரு மிக உயர்ந்த நல்ல உறவு முறைக்கான அடித்தளமாக அமையும். அடுத்ததாக கோஆப்ரேஷன். அப்போ சேர்ந்து வேலை செய்தல், அவரோட குழுவாக வேலை செய்தல், அவரோட கோஆப்ரேட் பண்ணுறது. பாருங்க, சில பிரச்சனையை விட்டு கொடுக்கறது, சில பிரச்சனையை சொல்கிறது, சில ஆலோசனைகளை சொல்கிறது. இந்த இடைவினைகள் என்ன செய்யும்? அருமையான ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை மேலும் வளர்க்கும். இன்று மனிதர்களுக்கு தான் தேவையாக இருக்கிறது.
ரைட். அடுத்ததாக நல்ல தொடர்பாடல். அது என்ன நல்ல தொடர்பாடல்? அப்போ கூடாத தொடர்பாடலும் இருக்கா? இருக்கிறது. அப்போ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டெலிஃபோன் எடுத்தால் கட்டாயம் எடுக்க வேணும். அப்படி இல்லாட்டி ஒரு பிரச்சனையில் இருந்தால் பிறகண்டான எடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கை எப்படியும் வேறு எடுப்பார். பாருங்க, இந்த ஒரு மிக முக்கியமான தொடர்பாடல் திறன். அடுத்தது ஒரு தொடர்பாடல் திறனில் அவரை இப்போ இவ்வளவு சொன்ன பண்புகளையும் அதுக்களால் பிரதிபலிக்கிறது, அவருடைய பிரச்சனையை கேட்கிறது, அதை நல்ல வடிவாக கேட்டு அவரை சாந்தப்படுத்துறது. அப்போ இது ஒரு மிக உயர்ந்த மனித வள செயற்பாடாக இருக்கிறது. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்தோம்னா ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இதயபூர்வமான உறவாடல், ஒரு இதயபூர்வமான, அப்போ மனிதத்துவம் பொருந்திய இதயபூர்வமான உறவாடல் தான் மனிதர்களை வளப்படுத்தும், நல்ல ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கு உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் தனித்தீவுகளாக இருக்கிறார்கள். அப்போ மனிதன் ஒரு சமூக விலங்கு, அவன் கூட்டாக செயற்பட வேண்டும், குழுவாக இருக்க வேண்டும், குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதற்கு மிக மிக முக்கியமான எண்ணக்கரை இதுதான். ஒரு சிறந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி மகிழ்ச்சியாக வாழ்வோம். வணக்கம்.